Welcome to tasty food with Kalpana. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பலாப்பழத்தில் உள்ள கொட்டையை எடுத்து பொரியல் செய்யலாங்க. இந்த பலாக்கொட்டையில் இருக்க தோலை நம்ம எடுத்துடலாங்க. வாணலில் போட்டு லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் தோல் ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ண முடியும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா நம்ம தோல் வந்து ஈஸியாக வந்துருங்க. அதுக்காக தான் நம்ம இப்படி வறுத்து எடுத்துக்கிறோம். அப்படியே நீங்கள் உரித்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வராது, ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுக்க சொல்ல உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆயிலெலாம் எதுவுமே சேர்க்காம இந்த பலாக்கொட்டையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பலாக்கொட்டையை ஒரு இருபது நிமிஷம் அளவு நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பொரியல் பண்ணுறதுக்காக நம்ம தோல் ஈஸியாக ரிமூவ் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வறுத்து எடுக்கிறோம். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இதை இப்போ ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் இன்னும் ஈஸியாக இருக்கும் தோல் உரிக்கிறதுக்கு. பாருங்கள், இப்போ கையோடு வந்துடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லா கொட்டையும் நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி தோல் உரிச்சோன்னா சீக்கிரமாக வந்துடும். ஒரு வாணலில் நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவு, கால் டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவு. ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தில் இருக்க பச்சை வாசனை போயிட்டு பொன்னிற கலரில் வர வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்தது நறுக்குன ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதக்கியாச்சுங்க. அடுத்தது நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு நான் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். முக்கால் டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்யலாம் அப்படின்ற வீடியோவை நான் போட்டிருக்கேங்க, செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்கு தரேன். இதே எண்ணெயில் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது இரநூறு எம்எல் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்து உப்பு சேர்த்துருக்கேன். எந்த உப்பு வேணாலும் சேர்க்கலாங்க. தோல் உரிச்ச பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாங்க. பத்து நிமிஷம் வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பலாக்கொட்டை நல்லா வெந்திருக்குங்க. இப்போ ஓப்பன்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அளவு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். palakottai poriyal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பலாக்கொட்டை பொரியலை தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் இது எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த palakottai poriyal ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த palakottai poriyal வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் tastee food with Kalpana சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.